ஹலோ ஹலோ
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்
பிஸியாக இருக்கீங்களா சார்? இல்லை பேசலாமா சார்? ஒரு பத்து
சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன விஷயம் சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை சார், இந்த ஆர்டிஓ வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காரு சார், ஒரு பட்டா சம்மந்தமாக.
சரி
அதில் வந்து முப்பது நாளுக்குள்ளே மேல்முறையீடு பண்ணிக்கோன்னு சொல்கிறாங்க.
சரி.
இப்போ நம்ம வந்து டைரெக்டாக கோர்ட்டில் இப்போ கோர்ட்டில் அது சம்மந்தமாக வழக்கு போடலாமா சார்? இல்லை டிஆர்ஓக்கிட்ட அப்பீல் போகிறது எது சார் சால சிறந்தது?
அப்பீல் தான். அப்பீல் ரெமெடி இருந்தால் அப்பீல் தான் உங்களுக்கு ப்ராசஸ். அப்பீல் இல்லாமல் நீங்கள் போனீங்கன்னா இது பண்ண மாட்டாங்க.
அப்படிங்களா?
அது ஆர்டிஓ வந்து உத்தரவு வந்து உங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரணை பண்ணி ஸ்பீக்கிங் ஆர்டர் தானே போட்டிருக்காரு.
ஆமாம் சார்.
எல்லா கதையும் சொல்லி தானே போட்டிருக்காரு.
ஆமாம், விசாரணை பண்ணி எல்லாமே பண்ணி தான் போட்டிருக்காரு சார்.
ப்ரொசீஜரல் ராங் எதுவும் இல்லை. உங்களை கூப்பிட்டு ரெண்டு பக்கமும் கூப்பிட்டு தான் போட்டிருக்காரு ஒரு ஆர்டர்.
ஆமாம், ஆனால் பட்டாதாரரில் வந்து மொத்தம் ஒம்பது பேர் இருக்கிறோம். ஒரு மூணு பேரை மட்டும்தான் விசாரித்து ஆர்டர் போட்டிருக்காரு.
ஏன் மற்றவங்கள கூப்பிடல?
மு மற்ற ம மற்ற ஆட் ஆஜர் பட்டாதாரத்தை கூப்பிடவே இல்லை சார். அதுக்கு கேட்டதுக்கு நீங்கள் எங்களை கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க சார்.
சரி, ரைட்டு. அந்த மூ மற்றவங்க கூப்பிடாத ஆளில் நீங்கள் ஒரு ஆளா?
ஆமாம் சார், நானும் ஒரு ஆள் அதில்.
உங்களையும் கூப்பிடல.
என்னைய கூப்பிட்டாங்க, நான் ஆஜரானேன் சார்.
சரி, யார் ஆஜர் ஆகலை? யாரை கூப்பிடல?
ஒரு ஆறு பேரை கூப்பிடல சார்.
சரி, அந்த ஆறு பேரில் யாருன்னா கோர்ட்டுக்கு போவாங்களா?
ஆறு பேரில் யாராவதுங்களா சார்? ஆ, அவங்க போ போகிற போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார், போகலாம் சார்.
போகலாமான்னு கேளுங்க. அது ப்ரொசீஜர் ராங் இருந்ததுன்னா ஹைகோர்ட்டில் போய் அதை குவாஷ் பண்ணிட்டு புதுசாக விசாரிக்க சொல்லலாம். இது ஒரு வகை.
ஆ
இன்னொரு வகை என்னன்னா, நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் இந்த இப்போ கூப்பிடல விசாரிக்கல இதெல்லாம் சொல்லி கூட நீங்கள் அப்பீல் போகிறதுனா டிஆர்ஓக்கு போகலாம்.
போகலாம், சரிங்க சார்.
ரெண்டு வகை இது.
ம்
அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் ஏன்னா இப்போ நீங்கள் பேசுகிறீங்க, இந்த பேசுகிறத நம்ம யூடியூப்லேயும் போடலாமா?
ம் ஆ போடலாம் சார்.
ஏன்னா மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
ஆ சரிங்க சார்.
உங்களது வந்து லேண்டு கேஸோ what ever it is, அந்த கே எந்த கேஸோ என்ன கேஸ் ஆக்சுவலாக லேண்டு பட்டா மேட்ரு தான்.
அதான் சார், அது வந்து எங்களோட எங்களோட சொத்து சார். அது எங்கள் அம்மாவுக்கு வந்து கிரையம் மூலம் கிடச்ச சொத்து.
சரி, ரைட்டு. அதாவது பட்டா பட்டாவில் வந்து உங்கள் பேரை சேர்க்காம விட்டுட்டாங்களா என்ன கதை?
ஆமாம், எங்களா எங்கள் பேரெலாம் இருக்குது சார், பிரதர் சிஸ்டர் பேர்லாம் இருக்குது.
ம்.
தேர்டு பார்ட்டி ஒரு பார்ட்டி வந்து பட்டாக்குள்ளே வந்துருச்சு.
ஓ, அதை நீக்க சொல்லி கேட்குறீங்க.
அதை நீக்க சொல்லி தான் நான் பெட்டிஷன் போட்டேன். மூணு வருஷமாக விசாரணை பண்ணாங்க சார்.
சரி, அப்போ இப்போ தேர்ட் பார்ட்டி ஒரு ஆள் தானே இங்கே டிஸ்பியூட்டு, அவரையும் கூப்பிட்டாரு, இங்கே இருக்கிற உங்களையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டாங்க.
விசாரணை பண்ணி ஆமாம், அதில் ஒரு ஆள் என்னை மட்டும்தான் கூப்பிட்டு விசாரணை விசாரணை பண்ணாங்க சார்.
விசாரணை பண்ணிட்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால உங்களை மட்டும் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார்.
சரி, விசாரணை பண்ண பிறகு இப்போ உங்களுக்கு எதிராக போட்டிருக்காங்களா ஆர்டரு?
ஆமாம் சார், எங்களுக்கு எதிராக வழக்கு எங்களுக்கு எதிராக போட்டிருக்காங்க சார்.
கன்க்ளூஷன் என்ன சொல்கிறாரு? ஏன் அவரை உள்ளே சேர்த்தாங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனரல் பவர் ஆவணத்தின்படி அவர் சொத்து வாங்கியிருக்கதா சொல்கிறாரு.
ஆ
ஆனால் ஜெனரல் பவரில் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரம் வந்து பத்திரத்தின்படி ரெண்டு ஏக்கர் பதிமூணு சென்ட் தான் நிலம் பத்திரப்படி.
ஆ
ஆனால் யூடிஆரில் வந்து மூணு ஏக்கருக்கு பட்டா கொடுத்துருக்குறாங்க.
ஆ
இது சம்மந்தமாக ஏற்கனவே வந்து அந்த பாதிக்கப்பட்ட நபர் எண்பத்தி நாலு சென்ட்டுக்கு பாத்திஸ்தாரர் வந்து ஆர்டிஓக்கு பெட்டிஷன் போட்டார்.
ம்
அதன் அடிப்படையில் எங்கள் அம்மாவுக்கும் அவருக்கும் வந்து பிரித்து கொடுத்துட்டாங்க சப்டிஷன் பண்ணி.
ம்
எங்கள் சப்டிஷனில் வந்து அந்த பார்ட்டி உள்ளே வந்திருக்குது.
ம்
பவர் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீகமாக பாத்தியப்பட்ட சொத்துன்னு சொல்லி ஒரு பவர் கிரியேட் பண்ணி அந்த பவர் மூலியமாக வந்து
இந்த பவரை யார் ஜென்ரல் பவர், அதாவது ஜென்ரல் பவர், அது ஜென்ரல் பவர் யார் கொடுத்தது?
ஆமாம், அதாவது எங்கள் அம்மா தான் கொடுத்துருக்குறாங்க சார்.
உங்கள் அம்மா ஜென்ரல் பவர் கொடுத்து அது மூலியமாக அவர் வாங்கினதா சொல்லி பட்டா உள்ள வராது.
உள்ளே வர்றாரு. ஆமாம் சார்.
சரி, உங்கள் அம்மா கொடுக்கலன்றதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு?
கொடுக்கலங்கிறதுக்குல சார், அதாவது பத்திரப்படி இல்லாமல் மூணு ஏக்கருக்கு அதாவது பூர்வீகமாக பாத்தியப்பட்ட சொத்தாக வந்து அந்த டாக்குமெண்ட் அவங்களே கிரியேட் பண்ணி எங்கள்கிட்ட இடம் பாதைக்குன்னு தான் வந்து கேட்டிருக்காங்க.
சரி
அப்போ வந்து அம்மா பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாங்க எங்ககிட்ட.
சரி.
அவங்க தனிப்பட்ட விதத்தில் போய் அதாவது சம்மந்தப்பட்ட அதாவது சொத்துக்கு சம்மந்தப்பட்ட சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணாமல் வேற ஒரு தாலுக்காவில் வந்து பவர் பத்திரம் பதிஞ்சிருக்காங்க சார்.
ம் சரி.
அதுக்கப்புறமா நாங்கள் உண்மை தெரிய வந்து அம்மா எல்லாம் பேசி கொண்டு போய் கேன்சல் டீட் பண்ணணும் பத்திரத்தை.
சரி.
ஆனால் அதுக்குள்ளேயும் வந்து அவங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டாங்க அந்த பவரை வச்சு. அதாவது ரெண்டு ஏக்கர் பதிமூணுக்கு ஒரு பத்திரமும் எண்பத்தி நாலு சென்ட்டுக்கு ஒரு பத்திரமும். ஆனால் ஆக்சுவலி எங்களுக்கு ரெண்டு பதிமூணு மட்டும்தான்.
சரி ரைட்டு.
பட்டாவை வச்சு அவங்க பவர் வாங்கியிருக்காங்க சார். அந்த பட்டாவில் உள்ள சங்கதிகளை சொல்லி அதுக்கு நான் நான்
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அந்த பவரை வச்சு லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க.
ஆமாம்
சரி, ரிஜிஸ்டர் பண்ணுறாங்கல்ல, ஜென்ரல் பவரில் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, அது உள்ள பத்திரத்துள்ள என்ன இருக்குது சங்கதி? எவ்வளோ கொடுத்து வாங்கினதா, பணம் கணம் கொடுத்து வாங்கினதா ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அந்த ச
என்ன சொல்லியிருக்காங்க?
ஆமாம், அந்த பவர் பார்ட்டி கிரையத்துக்கு தான் கொடுத்துருக்குது. ஆமாம், அமௌண்ட்டு இப்போ மென்ஷன் பண்ணி தான்.
எவ்வளோ பணத்துக்கு கிரையம் பண்ணாங்களாம்?
என்ன சார்?
எவ்வளோ பணத்துக்கு கிரையம் பண்ணதா?
ரெ ரெண்டு லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா.
சரி, அந்த ரெண்டு லட்ச ரூபா பணம் கிரையம் பண்ண பிறகு அந்த பணம் உங்கள் அம்மா கிட்ட வந்து கொடுத்துட்டு அதுக்கு கையெழுத்து வாங்கியிருக்காரா அந்த பவர் ஹோல்டரை?
அதெல்லாம் வாங்கலை சார், அதெல்லாம் கொடுக்கவே இல்லை.
இதுதான் இதுதான் கேஸு, இதுதான் கேஸு.
அந்த ஆமாம்.
ஒரு பவர் ஹோல்டருன்றவர்
ம்
யார் பவர் கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக ஜென்ரல் பவரோ ஸ்பெஷல் பவரோ, இது ஜென்ரல் பவருன்றீங்க, அப்போ எல்லாத்தையுமே பண்ணலாம், கேஸ் போடலாம், விற்கலாம், அடமானம் வைக்கலாம், what ever it is.
ம் ம்
அதான் ஜென்ரல் பவரில் சொல்லியிருப்பாங்க.
ம்
மேக்ஸிமம் ஜென்ரல்னாலே நிறைய விஷயங்கள் சேர்ந்தது தான் ஜென்ரலு. ஸ்பெஷல்னா ஏதாவது ஒரு கான்செப்டை மட்டும் சொல்கிறது, இதை விற்கிறதுக்கு மட்டும் பவரு, இல்லை இதை அடமானம் வைக்கிறதுக்கு மட்டும் பவரு, இதை பார்க்கறதுக்கு மட்டும் பவரு, பாதுகாக்கிறதுக்கு மட்டும் பவர்னா அது ஸ்பெஷல் பவர்னு சொல்லுவோம்.
ம் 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 ம்.
இப்போ உங்கள் அம்மா கொடுத்த பவரை வச்சு அவர் வித்துடுறார், சந்தோஷம். விற்ற பிறகு அந்த கணக்கு வழக்கை பணத்தை உங்கள் அம்மா கிட்ட கொடுத்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கா பாருங்க.
ஆ. எதுவுமே இல்லை சார், எதுவுமே இல்லை.
அப்படி இல்லைன்னா இல்லைன்னா அந்த சேல் டீடு செல்லாதுன்னு நீங்கள் சிவில் சூட்டு ஃபைல் பண்ணலாம்.
கொடுத்ததுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. சரிங்க சார்.
அந்த சேல் டீடே செல்லாதுன்னு பண்ணலாம். எங்கே எப்போ பண்ணாங்க இந்த சேல் டீடை? எத்தனை வருஷம் ஆகுது?
இந்த சேல் டீடு வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் பண்ணியிருக்காங்க சார்.
எட்டு ஓடி போச்சு. மூணு வருஷம் தான் டைமு.
சரிங்க சார்.
சேல் டீடை கேன்சல் பண்ணுறதுக்கு மூணு வருஷம் தான் டைமு. உங்களுக்கு எப்போ தெரிஞ்சுது இது?
எங்களுக்கு வந்து நாலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் சார் தெரிஞ்சுது.
பாருங்க, ரெண்டாயிரத்தி ஏற்கனவே இப்போ பண்ணது எப்போ சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி
பதினெட்டில் தெரிய வந்துச்சு.
தெரிய வந்தது. பண்ணது பவர் பவர் கொடுத்தது
பவர் கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழு.
வரவே இல்லையா, கணக்கே வரலையா? அதனால தான் உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்துருக்குது. புரியுதுங்களா நான் சொல்கிற கான்செப்ட்டு?
இது புரியுது சார்.
இப்போ பவர் கொடுத்துருக்காங்க, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சிச்சு, அப்புறம் போய் நாங்கள் கேன்சல் பண்ணோம் பவரை.
ம்.
பவரை எப்போ கேன்சல் பண்ணீங்க நீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் தான் பண்ணிருப்பீங்க. எப்போ பண்ணீங்க பவர் கேன்சல்
பவர் கேன்சல் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே பண்ணியிருக்கிறோம்.
பண்ணுறீங்க? எப்போ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க அதை?
அந்த ஒரு மாதத்துல அவனுங்க பத்திரம் பண்ணி ஒரு மாதத்துல கேன்சல் பண்ணியிருக்கோம் சார்.
சரி, ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்து பவரை கேன்சல் பண்ணிட்டீங்க. ஏன் இவ்வளோ வருஷம் கம்முன்னு இருந்தீங்க? பன்னெண்டு ப பதிமூணு வருஷமா?
அது என்ன காரணம்னா சார் வந்து பார்த்தீங்கன்னா,
அப்போ ஒரு அதில் ஒரு ரெண்டு பத்து பதினஞ்சு பதினாலு பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம்,
அது வரைக்கும் ஏன் கம்முன்னு இருந்தீங்க?
அதான் சார் அறியாமல் தான் சார், விவரம் தெரியாமல் தான் சார் இந்த மாதிரி போயிடுச்சு.
சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அறியாமைன்றதே கதை கிடையாது.
ம்.
சட்டத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு சட்டம் தெரியாது என்பதை சட்டம் அனுமதிப்பதில்லை.
ம். ம்.
சட்டம் தெரியாதுன்றதை சட்டம் அனுமதிக்கிறதில்லை.
ம்.
புரியுதுங்களா சொல்கிறது? நீங்கள் கேன்சல் பண்ணீங்க ரெண்டாயிரத்தி எட்டுனா அப்பயே நீங்கள் சேல் டீடு கேன்சல் பண்ண சொல்லி சிவில் கோர்ட்டு போயிருந்தீங்கன்னா எல்லாரும் கேஸ் முடிஞ்சிட்டு இருக்கும்.
புரியுது சார். ம். ம். ம்.
ஏன்னா அந்த பணம் வந்து பவர் ஹோல்டர் வந்து கணக்கு வழக்கு காமிக்காமல் இருக்கிறாருனாலே அது ஃபோர்ஜரின்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் பொதுவாக நம்ம நாட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா பவர் வாங்கும் போதுமே பணத்தை கொடுத்துருவாங்க.
ம்.
ஏன்னா பவர் ஆக்சுவலாக பவர் ஹோல்டருன்றவர் வந்து அவர் தான் ஓனராக இருப்பார் மேக்ஸிமம்.
ம்.
சட்டத்தையே ஏமாத்துறதுக்கு அது ஆக்சுவலாக அப்படி பண்ணக்கூடாது. பவர் என்னன்னா ஒரு ரூபா கூட வாங்காமல் தன்னுடைய முதலாளிக்காக வேலை செய்கிறவருக்கு தான் பவர் ஏஜென்ட்டுன்னு பேர்.
ம். ம். ம்.
ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, புரியுதா?
ம்.
அவர் பயன்பெறக்கூடாது, அவருடைய ஏஜென்ட்டுக்காக போய் கையெழுத்து போட்டு மாற்றி கொடுக்கணும். கேஸு போடுறதுன்னா அதுதான் சட்டம் சொல்லுது.
ம்.
அவருக்கு சம்பளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது பவர் ஏஜென்ட்டு.
ம்.
நம்ம சட்ட பிரகாரம் பவர் ஏஜென்ட்டுக்கு சம்பளம் கிடையாது.
ம்.
இதுதான்.
ஆனால் அந்த ஏற்க ஏற்கனவே இந்த பவர் பார்ட்டி பவர் மூலியமாக கிரைய வாங்கின பார்ட்டி தான் சார் ஆர்டிஓட்ட போய் பெட்டிஷன் போட்டுச்சு. இந்த மாதிரி தாசில்தார் எனக்கு பட்டா தர மாட்டேங்கிறாருன்னு சொல்லி அவங்க தான் ரெண்டாயிரத்தி எட்டில் போய் போட்டாங்க.
சரி, லேண்டு யாருக்கிட்ட பொசஷன் இருந்தது?
பொசிஷன் எங்கள்கிட்ட தான் சார் இருக்குது.
இன்னைய வரைக்கும் இருக்குதா?
ஆமாம் சார்.
சிவில் சூட் எதுவும் போகல நீங்கள்?
இன்னும் எதுவுமே போடல சார்.
ஆர்டிஓ கிட்ட போனதோடு இருக்கிறீங்க. ஆர்டிஓ பொறுத்த வரைக்கும் அவர் பவர் வாங்கியிருக்காரு, பண்ணியிருக்காரு, அவர் தான் கதை.
ஆமாம்
அதில் வந்து
ஆமாம். அவர் அதாவது அந்த நிலம் வந்து உடைக்காமல் முழுசாக இருந்துச்சு சார். ரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றேழு சென்டாக இருந்துச்சு.
ம்
ஆனால் எங்களுக்கு வந்து ரெண்டு ஏக்கர் பதிமூணு சென்ட்டு தான்.
ம்
அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பவர் பார்ட்டி பவர் மூலிமா கிரையம் வாங்கின பார்ட்டி போய் எங்கள் என் பேரில் பட்டா கொடுன்னு கேட்டுச்சு அவங்கள்ட்ட. அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் போங்க. அதில் என்ன எழுதிட்டாங்கன்னா, பவர் டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேர் இருபது ஏர்ஸுங்கிறது வந்து ரெண்டு ஏக்கர் தொண்ணூற்றேழு சென்ட்டை குறிக்கும் சார். அந்த பவர் பத்திரத்தில் வந்து அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஏர்ஸ் ஒன்று புள்ளி இருபது மட்டும் எழுதிட்டாங்க.
ம்
இது பிழையாக இருக்குது, அதனால நீங்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் போய் பரிகாரம் தேடிக்கோங்கன்னு சொல்லி அந்த பவர் மூலியமாக கிரைய வாங்கின ஆளுக்கு அறிவுறுத்தி ஒரு குறிப்பானை அனுப்புனாங்க. எங்களுக்கும் அனுப்புனாங்க தபாலில்.
ம்
அதுக்கப்புறமா பட்டா எங்கள் பேரில் தான் இருந்துச்சு.
ம்
அதுக்கப்புறம் வாரிசுப்படி நாங்கள் மாற்றினோம்.
ம்
ஆனால் அந்த மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் எங்கேயுமே வழக்கு அவர் போய் போடாமல் எப்படியோ பட்டா அவர் பேரில் மாற்றிக்கிட்டாரு சார்.
ம்
கூட்டு பட்டாவாக மாற்றிட்டாரு.
நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் கேளுங்க.
எங்கள் பேர். ஆ
இப்போ ஒரே ஒரு வழி என்னன்னா, அந்த பவரே தப்பான பவரு
ஆ ம்
அப்படின்ற கான்செப்ட் தான் போகணும். எப்போ உங்கள் அவர் பட்டாவை மாற்றினார் அவர் பேரில்,
ரெண்டாயிரத்தி பத்தில்
எல்லாமே முன்னாடி முடிஞ்சிட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் என்ன தான் பண்ணியிருந்தீங்க? இப்போ
சார். எங்கள் பேரில் தான் சார் இருந்தது. அதான் அவங்க அந்த உத்தரவு போட்டிருக்காங்க, ஏற்கனவே ஆர்டிஓ உத்தரவு போட்டிருக்காங்க.
நம்ம இருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம் சார். நம்ம நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கிறோம்.
என்ன சார்?
பதினாலு வருஷம் கழிச்சிருக்கிறீங்க.
ஆமாம், இன்ன வரைக்கும் எங்கள் பேரும் கூட்டில் தான் சார் இருக்குது. எங்கள் வாரிசுப்படி எங்கள் பேர் கூட்டில் இருக்குது. அம்மா இறந்துட்டதுனால
இன்னைக்கு வரைக்கும் பட்டா உங்கள் பேரில் இருக்குதா?
ஆன்லைனில் கை என்ன சார்? ஆ இன்ன வரைக்கும் எங்கள் பேரில் தான் இருக்குது பட்டா. எங்கள் பேர்லேயே அந்த
சரி, அவர் எப்போ மாற்றினார் பட்டாவை?
அவர் ரெண்டாயிரத்தி பட்டா ரெண்டாயிரத்தி பத்தில் மாற்றிருக்காரு. அதை அதை கேன்சல் பண்ண சொல்லி தான் நான் பெட்டிஷன் போட்டேன்.
ரெண்டாயிரத்தி பத்தில் மாற்றிட்டாருன்னா உங்கள் பேரில் எப்படி பட்டா வரும்?
இல்லை சார், ஆல்ரெடி அம்மா பேரில் தானே, அம்மா பேரில் தான் இருந்துச்சு சார்.
ரெண்டாயிரத்தி பத்தில்
எங்கள் பேரில் மாற்றி கொடுத்தாங்க சார் விஏஓ. எங்ககிட்ட அனுபவம் இருக்கிறதுனால எங்கள் ஒரிஜினல் பத்திரம் ஒரிஜினல் பத்திரம் எங்ககிட்ட தான் இருக்குது.
சரி, உங்ககிட்ட உங்ககிட்ட மாற்றி கொடுத்துட்டாங்கன்றீங்க. உங்கள் பேரில் பட்டா இருக்கும்போது அவர் எப்படி ரெண்டாயிரத்தி பத்தில் பட்டா வாங்குவார் அவர் பேரில்?
அதான் சார், அந்த ஆர்டிஓ உத்தரவையும் மீறி எப்படி போட்டு கொடுத்தாங்கன்னு தெரியல அவருக்கு. அதுக்கு போய் கோப்பு தேடி பார்த்தோம். அதாவது பட்டா மாறுதல் கோப்புன்னு சொல்லி ஆர்டிஐயில் கேட்டு வாங்கினா, ஆனால் இவர் அந்த கரையை வாங்கினது பவரை வச்சு கரையை வாங்கின எந்த டாக்குமெண்ட்ஸும் எதுவுமே அதில் காட்டல.
ம்
வேற ஒருத்தவங்களோட ஆவணங்கள் இருக்குது அது.
சிம்பிள். நான் என்ன கேட்குறேன் கொஸ்டின் சிம்பிளாக கேட்குறேன் பாருங்க.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் பேரில் பட்டா மாற்றிக்கினாருன்னா அந்த லேண்டு சம்மந்தப்பட்டது அவர் பேரில் பட்டா மாறிச்சா? அதுக்கப்புறம் உங்கள் பேரில் வராது.
இல்லை, எங்கள் பேரில் அம்மா பேரில் இருந்துச்சு சார். அம்மா பேர்லேயும் அவர் பேர்லேயும் கூட்டாக இருந்தது சார். எங்கள் அம்மா பேரை தூக்கலை.
அப்போ உங்கள் அம்மா பேர் இருந்தது, அவர் பேர் இருந்தது. அதான் மொத்த சொத்துல ஒரு பார்ட்டு ஒரு பார்ட் அவர் பேரில் இருந்தது பட்டா, ஒரு பார்ட் உங்கள் அம்மா பேரில் இருக்குது.
ஆ ஆமாம், ரெண்டு பேர் பேர்லேயும் கூட்டாக வைக்கிறாங்க அந்த.
அப்புறம் எப்படி உங்கள் பேரில் வருதுன்றீங்க? உங்கள் அம்மா பேரில் இருக்கிறது தான் உங்களுக்கு வரும். உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ பங்கு இருக்குது, அதில் எவ்வளோ சொத்து இருக்குதோ அதுதான் உங்கள் பேரில் வரும். அவர் பேரில் இருக்குது அவர் பசங்களுக்கு தானே போகும், அவர் வாரிசுகளுக்கு தானே.
ஆமாம், ஆனால் சப்டிவிஷன் பண்ணவே இல்லை சார். திரும்பி பண்ண முடியாதுன்ட்டாங்க.
ஆ நான் என்ன சொல்கிறேன்,
அனுபவத்தில் அதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாரு இந்த இவங்க.
உங்களுடைய சிக்கல் உங்களுடைய சிக்கல் என்னன்னா, அடிப்படையே பவர் தப்புன்றீங்க.
ஆ ஆமாம் சார்.
அதனால நீங்கள் சிவில் கோர்ட்டு போகிறது தான் பெட்ரு.
சரிங்க சார்.
சிவில் கோர்ட்டில் போயிட்டு அடிப்படையிலே அந்த பட்டா இது பவரே தப்பு,
ஆ ஆ
அதை அதை வச்சு பட்டா மற்ற விஷயங்கள் கொடுத்தது தப்பு, அதனால் அந்த சேல் டீடு பண்ணதை வந்து கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு அதில் போடுங்க.
ம் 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 சரிங்க சார்.
அது யாருன்னா உங்களுக்கு தெரிஞ்ச வக்கீல், நல்ல வக்கீலாக யாருன்னா, அவங்க எந்த ஊர் நீங்கள்?
திருச்சி மாவட்டம் சார். திருச்சி மாவட்டம் துறையூர்.
அங்கே யாருன்னா உங்களுக்கு நல்ல வக்கீலாக பார்த்து சிவிலில் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்க
சரிங்க சார்.
வக்கீல் பார்த்து அவங்கள அங்கே நீங்கள் கேஸை போடுங்க. போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ரெமெடி கிடைக்கும். இது நடக்கிறது நடக்கட்டும், ஆர்டிஓக்கு அப்பீல் பண்ணுறது பண்ணுங்க, அதெல்லாம் அப்புறம் நடக்கட்டும், அது வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அத்தாரிட்டி விஷயம்.
சரிங்க சார். ம் ம்
அதே மாதிரி இங்கே அது தப்புன்னு நீங்கள் இப்போ சொல்கிற கான்செப்டை எல்லாரையுமே பார்ட்டியாக சேருங்க.
ம் சரிங்க சார்.
எல்லாரையும் பார்ட்டியாக சேர்த்து அத்தாரிட்டி, கவர்மெண்ட் அத்தாரிட்டியும் பார்ட்டியாக சேர்த்து போடுங்க.
சரிங்க சார்.
அப்போ தான் உங்களுக்கு ஒரு ரெமெடி கிடைக்கும். இல்லைன்னா இது ஆல்ரெடி லிமிடேஷன்லாம் காலி, எல்லாமே போச்சு.
சரிங்க சார்.
புரியுதுங்களா சொல்கிறது?
புரியுது சார்.
அதனால் வந்து பத்து வருஷமாக பதினாலு வருஷமாக நான் கம்முன்னு இருந்தேன்றதுக்கு என்ன விளக்கம் சொல்லுவீங்க?
ஆமாம் சார்.
புரியுதுங்களா? திடீர்னு இன்னைக்கு எந்த எந்த தான் சொத்து இது மாதிரி இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் இன்னொன்று, நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்து உங்கள் கையில் பொசஷன் இருந்து இன்னைய வரைக்கும் நீங்கள் அந்த இடத்துல பயிரிடுறதெல்லாம் உங்கள் பேரில் இருக்குதுன்னா தான் நீங்கள் போய் ரைட்ஸ் கிளைம் பண்ண முடியும்.
சரிங்க. ஆமாம் சார், எங்கள்கிட்ட தான் சார் இருக்குது அனுபவம்.
அவன் பேரில் அது அது ஆப்போசிட் ஆள் பேரில் எல்லாமே இருக்குது, அவர் பயிர் பண்ணுறாரு எல்லாம் பண்ணுறாருன்னா கஷ்டம்தான்.
அது அவர்கிட்டலாம் பொசிஷன் இல்லை சார். அவர் வேறு ஊர் சார். அவர்
ம் அப்போ உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா போய் ஒரு சிவில் சூட்டும் போடுங்க, இதுக்கு அப்பீலும் போடுங்க.
அவருக்கும். ஆ
முடிஞ்சால் வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு என்னைக்குன்னா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃபோன் பண்ணிட்டு ஒரு நாள் முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. ஒரு சான்ஸ் பார்த்து கூட நான் உங்களுக்கு அட்வைஸ் சொல்கிறேன்.
சரிங்க sir. Okay sir, thank you sir.
சரிங்களா?
ஆ சரிங்க sir.
சரி, வரதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணிட்டு வாங்க.
Okay, thank you sir.
முதல்ல ஒரு அட்வொகேட், அங்கே இருக்கிற அட்வொகேட்டை பார்த்து சிவில் சூட்டை போடுங்க.
சரிங்க சார்.
அதாவது கேட்டுங்க, அடிப்படையாக அந்த பவரே செல்லாது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, பவர் வாங்கினாலே விற்று அது சம்மந்தப்பட்ட கணக்கு வழக்கை கொடுத்து எங்கள் அம்மாவுக்கு இது பண்ணல. அம்மா இருக்காங்களா உயிரோடா?
அம்மா இறந்துட்டாங்க சார் ரெண்டாயிரத்தி பதினெட்டில்.
இப்போ அவன் என்ன பண்ணுவான், அவங்க அம்மா கிட்ட எல்லாம் கொடுத்தா மாதிரி ஒரு கையெழுத்து போட்டு எடுத்துன்னு வருவான். நீங்கள் இப்படி போனீங்கன்னா
சரி சார். ரசீது க க கையெழுத்து எப்படி சார் போட முடியும்?
சார் அதெல்லாம் அதெல்லாம் போட்டு
அவங்க கையெழுத்து வேறு சார்.
சார்.
அவங்க அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டு தான் சார் வைப்பாங்க. கை நாட்டு தான்.
ஃபிங்கர் பிரிண்ட்லேயே தப்பிச்சிங்க, ஃபிங்கர் பிரிண்ட்லேயே தப்பிச்சிங்க.
ஆமாம்.
இல்லைன்னா அதை ஒரு ஃபேப்ரிகேட்டாக ரெடி பண்ணி எடுத்து வருவாங்க. அப்படியே ஓடிட்டு இருக்குது.
ஐயய்யோ.
எவ்வளோ முடியுதோ அரசாங்கம் வந்து போலியாக பதிவு பண்ணக்கூடாதுன்னு ட்ரை பண்ணி எல்லாத்தையும் பண்ணுறாங்க.
ம்
இதெல்லாம் அட்வான்ஸாக எடுத்துன்னு வந்துட்டாங்க.
ம் ம்
இருந்தாலும் அதையும் தாண்டி போலியாக பண்ணுற வேலையும் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? நீங்கள் முதல்ல உங்கள் ஏரியாவில் நல்ல வழக்கறிஞர், சிவிலில் நல்லா எக்ஸ்பர்ட்டாக இருக்கிற வழக்கறிஞரை போய் டிசைட் பண்ணிவிட்டு முதல்ல இதுலேருந்து வரணும், பவர் கேன்சலேஷன்லேருந்து வரணும்.
சரிங்க சார். ம் ம் சரிங்க சார்.
பவர் கேன்சலேஷன்லேருந்து வரணும். ஆனால் லிமிடேஷன்றது இங்கே கொஸ்டின் வரும்.
ம்
அதனால் அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வாங்க.
ம் சரிங்க சார்.
ஃபைல் பண்ணுங்கள். ஃபைல் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
சரிங்க சார்.
ஃபைல் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் நீங்கள் ஆர்டிஓ கிட்ட போயிடுறீங்களா?
ஆமாம், பதினொ ஆர்டிஓ ஆர்டிஓ வந்து அந்த பார்ட்டியை தான்
ஆர்டிஓ கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் எப்போ சார் கம்ப்ளைண்ட் எப்போத்துலேருந்து கொடுக்குறீங்க?
கம்ப்ளைண்ட் வந்து கொரோனாவுக்கு அப்புறம் தான் சார் கொடுக்குறேன்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் போகவே இல்லை.
போகவே இல்லை.
சரி, நீங்கள் ஏன் பாப்பா ஆறு ஏழு எட்டு வருஷமாக கண்டுக்காம இருந்தீங்க? பொசிஷன் உங்கள் கையில் இருக்கிறதுனாலயா?
ஆமாம் சார், எங்கள் கையில் அனுபவம் இருக்குது. யார் வந்தாலும் நாங்கள் சப்மிஷன் பண்ண வந்து வ வருவோம். வந்தால் விரட்டி விட்ருவோம் சார். நாங்கள் ஆளை வச்சு துரத்தி விட்ருவோம்.
இதுதான் தப்பு. இப்போ பண்ணுறீங்க பாருங்க, இதுதான் தப்பு.
ஆ
வந்தால் விரட்டி விடக்கூடாது, வந்தால் கோர்ட்டுக்கு போயிடணும்.
ம் ஆ
இந்த மாதிரி பிரச்சனை பண்ண வந்தால் உடனடியாக கோர்ட்டுக்கு போய் ஒரு இன்ஜெக்ஷன் கேட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி லிமிடேஷன் கண்டினியூ ஆகும்ல.
ம்
நீங்கள் உங்கள்கிட்ட பலம் இருக்குன்றதுனால த துரத்தி விட்டதுனால இப்போ இன்றைக்கி சட்டப்படி பலவீனம் ஆகுது இல்லை உங்களுக்கு.
ஆமாம் சார்.
சரி, முதல்ல போயிட்டு பார்த்து நீங்கள் சிவில் ஷீட்டை போடுங்க, அதுதான் வழி.
ஆ சரிங்க சார், நான் நாளைக்கு பார்க்குறேன் சார்.
அதனால எதனா டவுட் இருந்தால் என்ன கேளுங்க. அதே மாதிரி இப்போ நீங்கள் சொல்கிற இந்த கான்செப்ட் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்.
ஆ
அதனால் நம்ம நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் போடுறோம், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், அதெல்லாம் நண்பர்களும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ ஓகே சார்.
நன்றி. வேறு எதனா டவுட் இருந்தால் ஃபோன் அடிங்க கண்டிப்பாக.
நன்றி. ஓகே, நன்றி sir.
Thank you thank you thank you thank you.
ம்.